டெய்லி வீட்ல இருக்கிற பத்து பதினஞ்சு பேருக்கு மட்டும் இல்லாம வேலைக்காரங்களுக்கும் சமைச்சு போடணும். டெய்லி எல்லாருக்கும் சமைச்சு போட்டு போட்டு எனக்கு முடியல, என்னால முடியாதுங்க. இப்படி ராதம்மா அவங்களோட கஷ்டத்தை அவங்க புருஷனான கிரீஷங்கிட்ட சொன்னாங்க. என்னடி சொல்ற? இந்த வீட்ல எல்லாமே எங்க அம்மா தான் சமைக்கிறாங்க. உன் மூஞ்சிக்கு ஒரு தடவையாச்சு நீ சமையல் ரூமு பக்கம் போயிருப்பியாடி? உப்புக்கும் சர்க்கரைக்கும் வித்தியாசம் தெரியாதவ நீ. உங்ககிட்ட என்னைக்காவது எங்க அம்மா சமைக்க சொல்லியிருக்காங்களாடி? அது வந்து நான் நைட்டு கனவு கண்டேங்க, அத்தைக்கு வயசாயி வீட்டு வேலை எல்லா வேலையும் நானே செய்யற மாதிரி. ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஏதாவது நடந்தா நான் தாண்டி சந்தோஷமா இருப்பேன். தம்பி பொண்ணு அப்படின்னு கூட்டிட்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் மண்டையிலேயே உக்காந்து நீ மசாலா அரைக்கிற. இப்போ அந்த ருணத்தை தீர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு போல. அதனாலதான் இந்த மாதிரி சிக்னல் கனவெல்லாம் வருது. ஐயோ, சும்மா என்ன பயப்படுத்தாதீங்க. எனக்கு அதெல்லாம் முடியுமாங்க? இங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்களை யாரையாவது வச்சுக்கலாங்க. என்னது வேலைக்காரங்களை வச்சுக்கணுமா? என்னைக்காவது நம்ம வீட்டுல சாப்பிடுற பொருளை வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருப்போமா? வீட்டுல சமைச்சு சாப்பிட்டாதான் உடம்புக்கும் நல்லது. என்ன ஆரோக்கியமோ என்னவோ, இத்தனை பேருக்கு நான் சமைக்கணும்னா அந்த சமையல் ரூம்லயே பெட்டு போட்டு படுத்துக்கணும். அப்போ இவ்வளவு நாளா எங்க அம்மா செய்யும்போது இத பத்தியெல்லாம் நீ யோசிக்கலையா? நல்லா குளிச்சு எந்திரிச்சு லேட்டா தூங்கி எந்திரிச்சு எங்க அம்மா கிட்ட வந்து, அத்தை எனக்கு மெலிசா தோசை சுட்டு கொடுங்க, வெள்ளையா இட்லி சுட்டு கொடுங்கன்னு எங்க அம்மா கையால எவ்வளோ வேலைய வாங்கிக்கிற நீ. சரி, இருந்தாலும் நீ கவலைப்படாத, எங்க அம்மா நல்லா தானே இருக்காங்க. நீ விடியற வரைக்கும் நல்லா படுத்து தூங்குப்போ அப்படி சொல்லி கிரீஷும் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஒரு நாள் ராதாவோட அத்தையான சுகுணா கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. ஏங்கம்மா இந்த வயசான காலத்துல நீங்க இவ்ளோ வேலை செய்றீங்க, உங்க காலு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, நீங்க ஆறு மாசமானா ரெஸ்ட் எடுக்கணும். ஐயோ, ஆறு மாசமா? ஆறு மாசம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்ல யாருங்க சமைச்சு போடுவா? உங்களுக்கு தெரியும்ல, எங்களுது கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம். அதான் இந்த வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு உங்களை பாத்துக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. நீங்க ரெஸ்ட் எடுங்க. அதான் உங்க மருமக இருக்கால, எல்லாருக்கும் சமைச்சு போடுவாங்க. கிரீஷும் உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்குங்க அப்படி சொல்லி டாக்டர் சுகுணா காலுக்கு கட்டு போட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. டாக்டர் சொன்ன விஷயத்த கேட்டல, இப்போ சமையல் அறைக்குள்ள போய் உன்னோட பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டு சமைக்க ஆரம்பிப்போ அப்படின்னு நக்கலா சொன்னான். மருமகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம நேரா கிளம்பி சமையல் ரூமுக்குள்ள போனா. என்ன இது சமையல் அறையா? பாக்குறதுக்கு பாத்திரம் கடை மாதிரி இருக்கு. இந்த வீட்ல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு பாக்குறதுக்குள்ள தலை சுத்திரம் போல. இங்க பாருமா ராதா, எனக்கு வெளிய போக நேரமாயிடுச்சு, போய் டிஃபன் கொண்டு வரியா?
சரிங்க மாமா, கொஞ்ச நேரம் உட்காருங்க, இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் ரெண்டு இட்லி போட்டு சட்னி போட்டு வந்து கொடுத்தா. என்னம்மா ராதா, இன்னைக்கு நான் இட்லி சாப்பிட மாட்டேன்னு தெரியாதா? சமையல் அறைக்குள்ள போய் மெலிசா ஒரு தோசை சுட்டுட்டு வாமா அப்படின்னு மாமா சொன்ன உடனே ராதா சமையல் அறைக்குள்ள வந்து, ஆமா என்னன்னைக்கு யார் யாரு என்னென்ன சாப்பிடுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும், கொடுத்ததை சாப்பிடணும் தானே அப்படின்னு திட்டிக்கிட்டே சுட்டா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃபன் கேட்ட உடனே ராதாம்மா ஹோட்டல்ல செய்யற மாதிரி சமையல் அறையில நின்னு செஞ்சுக்கிட்டே இருந்தா. அம்மா ராதா, மத்தியான நேரத்துல எல்லாருமே சாப்பாட்டுக்கு வந்துருவாங்க, அதனால நிறைய சமையல செஞ்சு வைமா. எல்லாருமே குழம்பு இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க, பெரியவன் பொரியல் இல்லைன்னா சாப்பிட மாட்டான், பசங்க தொட்டுக்க எதுவுமே இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சுகுணம்மா யார் யாரு என்னென்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டையே கொடுத்தாங்க. அதை கேட்ட உடனே ராதம்மாவுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. சமையல் அறைக்குள்ள வந்து சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி ராதம்மா கொஞ்ச நாளா சமையல் அறைக்குள்ளே நின்னுக்கிட்டு சமைச்சுக்கிட்டே இருந்தா. ஐயோ, இப்படியே நான் இங்கே நின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா இதுவே என்னோட ரூம் ஆகி போயிடும். அர்ஜென்ட்டா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மச்சனான வேணு அங்க வந்தான். அண்ணி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சீக்கிரமா சாப்பாடு கொடுங்க, சாப்பிட்டு வேலைக்கு வேற போகணும் அப்படின்னு சத்தம் போட்டு கேட்டா. அப்போ ராதாவுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே வேணுவுக்கு சாப்பாடு போட்டு தன்னோட புருஷனான கிரீஷுகிட்ட இப்படி சொன்னான். ஏங்க, உங்க தம்பிக்கு தான் படிப்பு முடிஞ்சு போச்சுல்ல, அது மட்டும் இல்லாம வேலை கூட செய்யறாரு, வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்து எவ்வளவு நாளாச்சு, உங்க தம்பிக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. ஆ, இவ்வளோ நாளுக்கு இன்னைக்குதான் ஒரு உருப்படியா ஒரு வேலை சொல்லியிருக்க. சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க புரோகிதரு எல்லாருக்கிட்டையும் இந்த சம்மதத்தை பத்தி சொல்லி பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ராதாம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஆஹா, என் மச்சனனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு வரப்போற மருமக கையால எல்லா வேலையும் செய்ய வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டா. கிரீஷன் சொன்ன மாதிரி வேணுவுக்கும் ஒரு நல்ல சம்மந்தத்தை பார்த்தாங்க. அந்த பொண்ணுகிட்ட நான் தான் முதல்ல பேசுவேன், பொண்ணுகிட்ட நான் தனியா பேசணும். ஏண்டி, பொண்ணுகிட்ட தனியா பேச வேண்டியது நீ இல்லடி, என் தம்பிடி. அப்பா, எனக்கு தெரியுங்க, இவ்ளோ பெரிய வீட்டுக்கு மருமகளா வரப்போறா, அதுலயும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்க, எவ்வளோ உஷாரா இருக்கணும், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஏமா உனக்கு எல்லா சமையல் செய்ய தெரியுமா? ஒரே தடவை இருபது பேருக்கு சமையல் செய்வியாமா?
ஐயோ, எனக்கு சமைக்க தெரியாதுங்க. நான் நிறைய படிச்சிருக்கேங்க. வேலைக்கு போகணும்னு தான் பாக்குறேன். ஆனா வீட்ல வேலைக்காரங்களை வச்சுக்கலாம்ல? ஆ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இது என் வீட்டு மருமகளா வந்தா நான் தான் காலம் முழுக்க சமையலறைக்குள்ளேயே இருக்கணும். சரிடி அம்மா அப்படின்னு கிரீஷத்துக்கிட்ட வந்தா. என்னடி பொண்ணு ஓகேவா? என்னங்க ஓகே, வாங்க கிளம்பி போலாம். எங்க தான் வேலைக்கு போனாலும் புருஷன் பொண்டாட்டிக்கு நல்லபடியா சமைக்க தெரியுமான்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்த எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட கிரீஷம், உனக்கேத்த மருமகளை கூட்டிட்டு வர, அப்பதான் உனக்கு புத்தியே வரும் இரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடியே கிரீஷம் பொண்ணு வீட்டுக்கு போய், இங்க பாருமா, நாளைக்கு உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வருவாங்க. அவங்க வந்து உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டா எல்லா சமையலும் ரொம்ப நல்லா சமைப்பேன்னு சொல்லணும். எதுக்கு என்னன்னு மட்டும் கேட்க கூடாது. மத்த விஷயத்த அப்புறமா உனக்கு சொல்றேன். ஐயோ, எனக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் தெரியாதுங்க. ஓஹோ அப்படியா, அதுதானே எனக்கும் தேவையானது. கிரீஷன் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சுவாதி எனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு சொன்னா. அதனால ராதம்மா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. ஹப்பா அம்மா, இனிமே நான் இந்த சமையலறைக்குள்ள வரமாட்டேன். நீ தான் விதவிதமா சமையல் செஞ்சு கொடுக்கணும். மாமா இன்னைக்கு உப்புமா சாப்பிடுவாரு, உங்க மாமா இன்னைக்கு தோசை சாப்பிடுவாரு. யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு ராதம்மா லிஸ்ட் போட்டு கொடுத்திருந்தாங்க. சரிக்கா, இப்பவே செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சமையலறைக்குள்ள போய், ஐயோ சமையல் தெரிலனாலும் தெரியும்னு பில்டப் கொடுத்து உள்ள வந்துட்டேனே, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சு ஹோட்டலுக்கு போய் எல்லாருக்கும் ஹோட்டல்ல இருந்து டிஃபனை கொண்டு வர்றதுக்காக போயிருந்தா. சுவாதி, எல்லாருக்கும் கொஞ்சம் டிஃபன் செய்யுமா, பாவம் எல்லாரும் பசியில அப்படியே உக்காந்துருக்காங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஐயோ அதெல்லாம் பரவாயில்லக்கா, அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். இப்படி நேரத்துக்கு நேரத்துக்கு ஹோட்டலுக்கே போய் சமையலை எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஐயோ இப்படியானா என்னதான் பண்றது? ஹோட்டலுக்கு அப்படின்னா காசும் போவோம், இங்க அப்படின்னா பயமாவும் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே எல்லாரையும் கூப்பிட்டு, அக்கா என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு சமையல் செய்யவே தெரியாது அக்கா அப்படின்னு உண்மைய சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டு ராதா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. என்னங்க நீங்க செய்யற வேலை? ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சமையல் செஞ்சு கொடுன்னு சொன்னா உனக்கு எல்லாமே செய்ய தெரிஞ்சாலும் செய்ய முடியாதுன்னு உக்காந்துருந்தல, அதுக்குதான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொன்னா. ராதம்மா முக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு எல்லாருக்கும் சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே சுவாதி கூட சமையல கத்துக்கிட்டு ஹோட்டல ஆரம்பிச்சாங்க.
அது வெயில் காலம். அந்த வெயில் காலத்துல ஒரு மரத்துக்கடியில ரோஜாங்கிற பொண்ணு சின்ன சின்ன பொருளை வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தா. அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அந்த பக்கமா வந்த காரு அவளை பார்த்த உடனே அந்த கார் அங்க நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து சிவா அப்படிங்கிறவன் கீழே இறங்கி அவளை பார்த்து, ரோஜா, நீ என்ன இங்க இருக்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டான். அவனை பார்த்த உடனே ரோஜா அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, நீங்க துபாய் போனதுக்கு அப்புறம் உங்க அம்மா என்ன ரொம்ப இம்சை கொடுத்து வெளியே துரத்திட்டாங்க. நான் ஆறு மாசமா இந்த மரத்துக்கு கீழே தான் இருக்கேன். வெயிலு மழை காத்துன்னு இல்லாம நான் ஒண்டியா ஒத்த பொம்பளை இந்த மரத்துக்கு கீழே என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். எல்லாரும் என்ன பைத்தியக்காரின்னு கல்லால அடிக்கிறாங்க. கொஞ்சம் பேரு என்னை பார்த்து பாவப்பட்டு எனக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க. இப்படி அழுந்துகிட்டே நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு சிவா, அப்போ டெய்லி என் கூட போன்ல பேசுறது நீ இல்லையா? டெய்லி எங்க அம்மா கிட்ட ரோஜாவுக்கு போன் கொடுங்க அப்படின்னு சொன்னப்ப பேசுனாங்க, யார் அது? அப்போ ரோஜா, அது யாருன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு என்ன இந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போங்க, இந்த நரகத்துல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொன்னப்போ சிவா ரொம்ப கவலையா, இவ்ளோ கஷ்டப்படுற நீ எதுக்கு திரும்பி உன்னோட வீட்டுக்கு போல ரோஜா? என் வீட்டு பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியுங்க. நான் அங்க போயிட்டா எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம உங்க அம்மா நான் என்னோட பிறந்த வீட்டுக்கு போனா எங்க அம்மாவை கொன்னுடுவேன்னு சொன்னாங்க. ஆமா, எதுக்காக எங்க அம்மா இப்படி பண்றாங்க? அந்த விஷயம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி, நீ வா என் கூட போலாம் அப்படின்னு அவளை கூட்டிட்டு போய் நல்ல துணிய வாங்கி கொடுத்து ஒரு ஹோட்டல்ல ரூம போட்டு அங்கேயே ரெடி ஆனாங்க. அதுக்கப்புறம் சிவா அவகிட்ட, இங்க பாரு ரோஜா, நான் இப்போ உங்க அம்மா வீட்ல உன்னை விட போறேன். இந்த பக்கம் எங்க அம்மா எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு அந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கிறேன். இங்கித்த சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு துபாய் போறேன். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. அதுக்கப்புறம் சிவா அவளை கூட்டிட்டு போய் நிறைய பொருளுங்களை வாங்கி கொடுத்து ரோஜாவை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு நிறைய பொருளுங்களையும் வாங்கி கொடுத்து அவன் அவனோட வீட்டுக்கு போனான். அவன் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவனோட அம்மாவும் அமிர்தா அப்படிங்கிற ஒரு பொண்ணு உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிவாவை பார்த்து அவங்க அம்மா சாந்தம்மா ஷாக் ஆகி சிவா கிட்ட, சிவா, என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? உன்னோட பிரயாணம் எல்லாம் நல்லா இருந்துச்சா? ஆ, பிரயாணம் எல்லாம் நல்லா இருந்துச்சுமா. ஆமா, சொன்ன மாதிரி இந்த பொண்ணு யாரு? நம்ம சொந்தக்கார பொண்ணுடா, உனக்கு மொற பொண்ணு ஆவும். ஓ அப்படியா, சரி. என் பொண்டாட்டி எங்கம்மா? வந்ததுல இருந்து காணோம் அவ. அவன் அப்படி கேட்ட உடனே சாந்தம்மாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம, ஆ ஆ சிவா, அது வந்து அது என்ன நடந்ததுன்னா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சத்தம் போட்டு கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம புதுசா நாடகமாடி, என்னன்னுப்பா சொல்றது, நீ அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஆனா நீ போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் மோசம் பண்ணி அவ எவன் கூடயோ ஓடி போயிட்டா. எங்க போனான்னு கூட தெரியலடா. இவ்ளோ நாளா உங்ககிட்ட போன் பேசுனது கூட இதோ இந்த பொண்ணுதான். நீ வீடியோ கால் பண்ண போறேன்னு சொன்னப்போ வேண்டான்னு சொன்னது கூட இதுக்குதான். இந்த உண்மைய உனக்கு சொல்ல முடியாம சொல்லாம இருக்கவும் முடியாம என் நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டு எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? இப்படி நீலி கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அவன் ரொம்ப கோவமா, அம்மா போதும் நிறுத்துறீங்களா? நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணது உங்களுக்கு பிடிக்கல. என் பொண்டாட்டி மேல அபாண்டமா பழி சுமத்துறீங்க. உண்மையை சொல்லுங்க, என் பொண்டாட்டி என்ன பண்ணீங்க? இல்லனா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேனா? அந்த வார்த்தையை கேட்டு அவங்க அம்மா பயந்துகிட்டு அழுந்துகிட்டே, ஏண்டா இப்படியெல்லாம் பேசுற? பெத்த தாய நம்ப மாட்டேங்கிற. உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமா? வேணும்னா இந்த பொண்ணுகிட்ட கேளு, இந்த பொண்ணுதான் கண்ணார பார்த்தா. சொல்லுமா சொல்லு. அப்ப அமிர்தா சிவா கிட்ட, ஆமா மாமா, ஒரு நாள் ராத்திரி அக்கா யாருகிட்டோ பேசுறத நான் என் கண்ணால பார்த்தேன் மாமா. யாருன்னு நான் கேட்டதுக்கு என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. அதே விஷயத்த நான் அத்தை கிட்ட கூட சொன்னேன். அத்தையும் அவங்கள மிரட்டி கேட்டாங்களா, அப்பதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சது. இப்படி அக்காவ அத்தை திட்டினதுனால அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேச முடியாம எங்கேயோ ஓடிட்டாங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்கள அடிச்சு கொல்லணும்னு தோணிச்சு. ச்சீ, நீங்கெல்லாம் ஒரு பொம்பளைங்களா? நீங்களும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணு மேல இவ்ளோ பழி சுமத்துறீங்களா? உண்மையான விஷயம் என்னன்னு அக்கம் பக்கம் ஜனங்க சொன்னாங்க. என் பொண்டாட்டி எங்க இருக்கிறான்னு கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓஹோ, எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க எங்ககிட்ட வந்து நாடகம் ஆடுறியா? எதுக்குடா அப்போ என்கிட்ட வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற? ஆமாண்டா, நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணது எங்களுக்கு பிடிக்கல. இங்க பாரு, இவதான் அமிர்தா, ரொம்ப நல்ல பொண்ணு, நிறைய பணம் இருக்கு. இவள நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லனா நான் தூக்கு மாட்டின்னு தொங்கிருவேன். நீ தூக்கு மாட்டின்னு செத்தா ரோட்ல போய் சாவு, என் வீட்டுக்குள்ள இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்பி வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டான். பூட்டை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போய் உக்கார வேண்டாம், என்னடா செய்வ?
என்ன பண்ணுவேனா? வெறிநாய கூட்டி வந்து கடிக்க வைப்பேன். அப்பதான் உங்களோட திமிரு அடங்கும். மரியாதையா இங்கிருந்து வெளியே போங்க. என் பொண்டாட்டி எந்த மரத்துக்கடியில உக்காந்து அவஸ்தைப்பட்டாலோ அதே மரத்துக்கடியில உக்காந்து நீங்களும் அவஸ்தைப்படணும். இப்படி அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வீட்டு கேட்டுக்கு கூட பூட்டு போட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. என்னத்த உங்க பேச்ச கேட்டு இவ்வளவு தூரம் வந்தா இப்ப நடு ரோட்ல நிக்க வச்சிட்டீங்களே. நான் என் வீட்டுக்கே திரும்பி போறேன். நீங்க எங்க இருக்கிறீங்களோ எனக்கு சம்மந்தம் இல்ல. என்னம்மா நீ அப்படி சொல்ற? என் பையனை நீ இஷ்டப்பட்டேன்னு தானே என் மருமகளையே நான் வீட்டை விட்டு வெளியே துரத்துனேன். இப்போ நான் கஷ்டப்படும் போது என்ன நடு ரோட்ல விட்டுட்டு போறேன்னு சொல்ற? அப்புறம் இந்த விஷயம் மட்டும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன சாக அடிச்சிருவாங்க. நீங்க உங்க பையனுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்றேன்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா இங்க விஷயமே வேற மாதிரி இருக்கே. இதுக்கப்புறம் உங்க புள்ள என்ன எனக்கு கிடைக்க போறாங்களா? அந்த மரத்துக்கடியில நீங்களே இருங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அமிர்தா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டா. ஏண்டி ஏண்டி ஏண்டி, உன்னை நம்பிதானடி தங்க மாதிரி இருக்கிற என்னோட மருமகளை நான் வீட்டை விட்டே வெளியே அனுப்புனேன். எனக்கு வேணும்டி வேணும். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை வீட்டுல வச்சேன்ல, புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு அந்த வெயில்ல அந்த மரத்துக்கடியிலேயே உக்காந்துக்கிட்டு கிடைச்சத சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே அவங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது சிவா அவனோட பொண்டாட்டிக்கிட்ட போய் நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னான். அப்போ அவனோட பொண்டாட்டி, என்னங்க இது இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை. இருந்தாலும் அத்தை நீங்க வீட்டை விட்டு வெளியே துரத்துனது எனக்கு பிடிக்கலங்க. பாவம் அவங்க இந்த வெயில்ல எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ என்னவோ. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் கூட நீ எங்க அம்மாவை பார்த்து இவ்ளோ பாவப்படுறியா ரோஜா? அப்படி இல்லைங்க, எந்த அம்மாவா இருந்தாலும் தன்னோட பையன் நல்லா இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. உங்க அம்மா கூட அப்படிதாங்க யோசிப்பாங்க. என் கூட இருக்கிறதோட அமிர்தா கூட நீங்க இருந்தாதான் நல்லா இருப்பீங்கன்னு உங்க அம்மா யோசிச்சாங்க. அதனாலதான் இப்படி நடந்துச்சு. உங்க மேல இருக்கிற பாசத்தினாலதான் இவ்ளோ தூரம் செஞ்சாங்களே தவிர என் மேல இருக்கிற கோபத்தால இல்லைங்க. அத்தை எப்படின்னு எனக்கு தெரியும். அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசினா அவங்க உருகி போயிடுவாங்கங்க. தயவு செஞ்சு என்ன அத்தை கிட்ட கூட்டிட்டு போங்க. இன்னைக்கு ஒரு நாள் இரு ரோஜா, நீ பட்ட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு புரியணும். நம்ம இங்கிருந்து கிளம்பி போகும்போதே அந்த நேரம் ஆயிடுங்க. பாவங்க, இந்த ஒரு நாள் இப்படியே இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாங்க போலாம். இப்படி ரோஜா சொன்னதுனால ரெண்டு பேரும் கார்ல கிளம்பி வந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது மாமியார் மரத்துக்கு கீழே உக்காந்துகிட்டு அவங்களோட மனசுல இப்படி யோசிச்சாங்க.
இந்த மரத்துக்கடியில என்னால இந்த வெயில்ல இருக்க முடியல. இவ்ளோ நாளா பாவம் என் மருமக இந்த மரத்துக்கடியில எப்படி அவளோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தாலோ தெரியல. பாவம், நான் அவளை உன்னோட பிறந்த வீட்டுக்கு கூட போகக்கூடாதுன்னு ரொம்ப பயப்பட வச்சிட்டேன். இத்தனை நாளா எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாலோ. இப்படி சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருந்துகிட்டு எதுவுமே செய்ய முடியாம அட்டையில ஒரு சின்ன குடிசைய கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சிவா அங்க வந்தான். அவங்கள பார்த்து எதுவுமே பேச முடியாம கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னாங்க. அத்தை, கவலைப்படாதீங்க, நாங்க வந்துட்டோம்ல, இனிமே உங்களுக்கு கஷ்டம் இல்ல. வாமா மருமகளே, என்ன மன்னிச்சிடுமா, உனக்கு கஷ்டம் கொடுத்தேன்ல, அதுக்குதான் எனக்கு இந்த கஷ்டம். அமிர்தா என்னை இப்படி நடு ரோட்ல விட்டுட்டு அவ வேலையாவ பாத்துக்கிட்டாமா அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி மருமக கிட்ட சொன்னா. பாத்தீங்களாமா என்னோட பொண்டாட்டி எவ்வளவு நல்லவன்னு. நீங்க கஷ்டப்படுவீங்க கவலைப்படுவீங்கன்னு உங்களுக்காக என்ன கூட்டிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கா. ஆனா நீங்க அவளை வீட்டை விட்டே வெளியே துரத்திட்டீங்க. இப்பவாவது என்னோட பொண்டாட்டிய நீங்க புரிஞ்சுக்குங்கம்மா. எனக்கு புரிஞ்சு போச்சுப்பா. இனிமே என்னைக்குமே உன் பொண்டாட்டிக்கு கஷ்டம் கொடுக்காம நான் நல்லா பாத்துக்குவேன். இல்லங்கம்மா, இனிமே என் பொண்டாட்டி உங்க கூட இருக்க மாட்டா. என் கூட துபாய்க்கே கூட்டிட்டு போறேன். நீங்க ஒண்டியா வீட்ல சந்தோஷமா இருங்க. அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மாவுக்கு என்ன பேசணும்னு தெரியல. ரொம்ப கவலையோட உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லங்க, நான் அத்தையை விட்டுட்டு எங்கேயுமே வரமாட்டேன். நான் அவங்க கூடயே தான் இருப்பேன். மாமா இருந்திருந்தா நான் உங்க கூடயே வந்திருப்பேன். ஆனா இப்போ அத்தை ஒண்டி, அவங்களுக்குன்னு யார் இருக்கா சொல்லுங்க. அதுக்கு சிவா, சரி அப்போ நான் கூட என்னோட பிசினஸ் எல்லாமே இந்தியாவுக்கே மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் மருமக அன்னையிலிருந்து அம்மா பொண்ணு மாதிரி எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க. நாட்கள் போக போக சிவா கூட அவனோட பிசினஸ இந்தியாவிலேயே ஆரம்பிச்சு குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினான்.